ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video like பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோயின் இடி சத்தத்துக்கு பயந்து போய் நிற்க உடனே ஹீரோ ஹீரோயினோட காதை மூடி இருப்பான். ஹீரோயினும் ரொமான்டிக்காக ஹீரோவை பார்த்துட்டு இருப்பா. இப்போ அப்படியே கட் பண்ணி இளவரசரோட அரண்மனையை காமிக்கிறாங்க. அங்கே நிறைய பணியாட்கள் நடந்து போயிட்டு இருக்காங்க. திடீர்னு ஏதோ பயங்கரமாக ஒரு சத்தம் கேட்குது. அந்த சத்தம் கேட்டதுமே பணியாட்கள் மூக்கு வாய் காதுல இருந்து ரத்தம் வந்து எல்லாம் அங்கேயே சுருண்டு விழுந்து இறந்து போகிறாங்க. இந்த விஷயம் இளவரசரோட காதுக்கும் போகுது. அவரும் வந்து என்ன ஏதுன்னு செக் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அப்படியே கட் பண்ணி அந்த ஆலியாங்கிற பொண்ணை காமிக்கிறாங்க. அவன் ரூம்குள்ளே வந்து நிற்கிறா. பின்னாடி யாரோ நிற்கிற மாதிரி இருக்குன்னு திரும்பி பார்த்தா அந்த ரியாங்கிற பொண்ணு நிற்கிறா. ஏய், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்ன நீ மாட்டி விட்டுருப்ப? பல வருஷமாக நான் உன் கூட தானே இருக்கேன், நான் உன் தங்கச்சி மாதிரி தானே என்னை பார்த்தேன், ஆனால் எனக்கு போய் துரோகம் பண்ணிட்டல அப்படின்னு ரியா ஆலியா கிட்ட வரா. இதை பார்த்து பயந்து போன ஆலியா ரியாவை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டு வேகமாக ஓடி போய் ரூம் கதவை வெளியே நின்று சாத்திடுறா. எல்லாரும் வாங்க, என்னை காப்பாத்துங்க, ரியா இங்கே தான் இருக்கா அப்படின்னு கத்துறா ஆலியா. இதை கேட்டுட்டு அந்த இடத்துக்கு மூத்த இளவரசரும் பணியாட்களும் வந்துடுறாங்க. சரின்னு எல்லாரும் ரூமை திறந்து உள்ளே போய் பார்க்குறாங்க. உள்ள ரியாவை காணோம். ஆனால் ஆலியா சொல்கிறா, இல்லை இல்லை நான் அவளை வச்சு பூட்டிட்டு தான் நான் வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் ரியா எஸ்கேப் ஆகிட்டா போல இருக்கு. இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயின் ஷாங்கேன்ட்ட கேட்குறா, அம்மா அந்த ரியா தப்பு பண்ணியிருப்பா நீங்கள் நினைக்கிறீங்களா? எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது அப்படின்னு ஹீரோயின் சொல்லும்போது, இங்கே பாரு, தேவையில்லாத விஷயத்துல நீ மூக்கு நுழைக்காத, உனக்கு என்ன வேலை, மெடிக்கல் அசிஸ்டன்ட் தானே, அதை மட்டும் பாரு அப்படின்னு ஷாங்கைன் சொல்கிறா. ஆனாலும் ஹீரோயின் வாய் சும்மா இல்லாமல் தொண தொணன்னு எதையாவது பேசிட்டே இருக்கா. அம்மா இந்த 5 கலர் மந்திரக்கல்லை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. உடனே ஷாங்கைன் வந்து ஹீரோயினை தலையிலே ஒரு அடி அடிச்சுட்டு, இங்கே பாரு நான் சொல்கிறத செய், உன் வேலையை நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த டைமுக்கு அங்கே யூ வரான். இந்த மாதிரி ஷாங்கைன் கிட்ட உன்னை ஹீரோ கூப்பிட்டான், ஏன்னா இப்போ நிறைய கொலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறான். சரின்னு ஷாங்கைன் சொல்கிறான், உனக்கு கொடுக்குற வேலையை நீ முடிச்சுட்டு தான் வெளியே வரணும் அப்படின்னு ஹீரோயின்கிட்ட சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி வந்துடுறாங்க. இப்போ அப்படியே ஹீரோ ஷாங்கேன் யூவை காமிக்கிறாங்க. அந்த டெட் பாடியெல்லாம் உட்காந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு மூத்த இளவரசர் வராரு. செம்ம டென்ஷனாக ஹீரோவை பார்த்து கத்துறாரு, நான் அன்னைக்கே சொன்னேன் அந்த ரியாவை கொன்றுலான்னு, நீ தான் இல்லை எனக்கு விசாரிக்க வேண்டியிருக்கு, டைம் வேணும்னு கேட்டேன், இன்னைக்கு உன்னால தான் இத்தனை பேர் செத்து போயிருக்காங்க அப்படின்னு இளவரசர் டென்ஷனில் திட்டுறாரு. ஹீரோவும் என்னை மன்னிச்சிடுங்க, நான் தான் காரணம், இந்த கேஸை நான் எவ்வளோ சீக்கிரம் முடிய முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டுட்டு இளவரசரும் டென்ஷனாக அங்கேருந்து வெளியே போயிடுறாரு. இப்போ அப்படியே ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவ ஒரு மாதிரி ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்கா. யோசிச்சுட்டே வரா, அந்த 5 கல் மந்திரக்கல்லை எப்படியாவது கண்டுபிடிக்கணுமே, அதில் ஒரு கல் ரியாக்கிட்டே இருக்குது, நம்ம எப்படியாவது ரியாவை கண்டுபிடிக்கணும், என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவ கண்ணில் இளவரசர் தென்படுறாரு. இதை பார்த்ததுமே இதான் நல்ல சான்ஸ் அப்படின்னு இளவரசர்கிட்ட போய் பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறா. அம்மா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு இளவரசர் கேட்கும்போது, இளவரசரே எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஏன் உருன்னு இருக்கீங்க, நான் வேணா உங்களை சிரிக்க வைக்கட்டுமா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. எங்கே சிரிக்க வை பார்ப்போம் அப்படின்னு இளவரசர் சொன்னதும் அவள் கையில் இருக்கிற ஒரு பேப்பர் எடுத்து இளவரசரோட அசிஸ்டன்ட் மண்டையில் ஒட்டி விட்டுறா. இதை பார்த்துட்டு இளவரசர் சிரிச்சிடுறாரு. ஆனால் அசிஸ்டன்ட் டென்ஷன் ஆயிடுறான். ஏன் மூஞ்சிலேயே ஒட்டுனேன் அப்படின்னு ஹீரோயினை துரத்த ஹீரோயினும் ஓடி போய் இளவரசர் பின்னாடி ஒளிஞ்சிக்கிறா. ஆனால் இளவரசர் ஹீரோயினை ஒரு மாதிரி ஒரு ஃபீலோட பார்க்குறாரு.
இளவரசருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போல. இப்போ ஹீரோயின் என்ன கேட்குறான்னா, இங்கே பாருங்க நான் உங்களை சிரிக்க வச்சுட்டேன் தானே, எனக்கு சாப்பாடு வாங்கி தரீங்களா அப்படின்னு கேட்குறா. ஆனால் அசிஸ்டன்ட் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இளவரசர் என்ன சொல்கிறாருன்னா, பரவாயில்ல நான் உனக்கு வாங்கி தரேன், ஏன்னா என்கிட்ட யாருமே இந்த மாதிரி பழகுனது கிடையாது, வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி இளவரசர் சொல்கிறாரு. இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோவை காமிக்கிறாங்க. அந்த ஷாங்கைங்கிற பொண்ணு சொல்கிறா, இல்லை இவங்க உடம்புல எதுவுமே விஷங்கிறதே இல்லை, எப்படி இறந்து போனாங்கன்னே தெரியலையே அப்படின்னு ஷாங்கைன்னு சொல்கிறா. உடனே யூ சொல்கிறான், நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல பேய் இருக்குன்னு, நீங்கள் தான் யாரும் நம்பலை, பேய் தான் இதை பண்ணியிருக்கு அப்படின்னு யூ சொல்கிறான். ஆனால் ஹீரோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இல்லை வேற ஏதோ பெரிய மர்மம் இருக்குது அப்படின்னு அந்த இறந்தவங்களோட வாயை செக் பண்ணும்போது அந்த பிளாக் கலர் ஒரு ஆயில் மாதிரி இருக்கும் இல்லையா, அது ஹீரோ கையில் படுது. இதே தான் ஏற்கனவே ஒருத்தர் அந்த கிணத்துல இறந்துருக்கும் போது கையில் இருந்திருக்கும். இப்போ ஹீரோ இல்லை இதை பற்றின ரகசியம் ஏதோ இருக்குது, கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். இப்போ யூ என்ன கேட்குறான்னா, ஆமா ஹீரோயின் எங்க ரொம்ப நேரமாக ஆளை காணுமேன்னு கேட்கும்போது ஹீரோ யோசிக்கிறான், ஐயோ எங்கேயாவது எஸ்கேப் ஆகிட்டாலோ, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு. இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவன் நல்லா ஜாலியாக இளவரசர் கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. ஆனால் இளவரசர் கிட்ட ரியாவை பற்றி தான் ஹீரோயின் கேட்குறா. இளவரசர் என்ன சொல்கிறாருன்னா, ரியாவை எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும், அவன் இங்கே தான் பணிப்பெண்ண வேலை பார்த்துட்டு இருந்தா, இப்படி ஒரு விஷயம் பண்ணுவாங்கிறத நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஹீரோ கிட்ட அன்னைக்கே அவளை கொன்றுலான்னு சொன்னேன், அவன் தான் இப்படி பண்ணிட்டான், அவனால தான் இப்போ இவ்வளோ சாவு நடந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி இளவரசர் சொல்லிட்டு இருக்காரு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க அதே இடத்துக்கு ஹீரோ வந்துடுறான். என்ன என்ன விஷயமா இங்கே வந்த அப்படின்னு இளவரசர் கேட்குறாரு. இல்லை கேஸை பற்றி பேசதான் வந்தேன் அப்படின்னு இவ்வளோ நேரம் அவன் கண்டுபிடிச்ச எல்லாத்தையுமே இளவரசர் கிட்ட சொல்கிறான் ஹீரோ. இதெல்லாம் பொறுமையாக கேட்ட இளவரசர், அம்மா உனக்கு நேரம் காலமே இல்லையா, என்னோட அரண்மனைக்கு வந்து அதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லலாம்ல, நான் எங்கே இருக்கேன்னு தேடி பிடிச்சி இந்த டைம்ல உனக்கு சொல்லியே ஆகணுமா அப்படின்னு இளவரசர் கேட்க, சாரி இளவரசே சொல்லணும்னு தோணுச்சு வந்து சொல்லிட்டேன், சரி நான் இங்கேருந்து கிளம்புறேன், அதோட இவளையும் சேர்த்து கூட்டிகிட்டு கிளம்புறேன் அப்படின்னு ஹீரோயினை பிடிச்சி இழுக்கிறான் ஹீரோ. இதை பார்த்துட்டு இளவரசர் சொல்கிறாரு, இல்லை இந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு இருக்கிற பணிப்பெண்கள்ல இவளை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால இவ இனிமேல் எனக்கு கீழே வேலை பார்க்கட்டும் அப்படின்னு இளவரசர் சொல்கிறாரு. இல்லை இளவரசரே முடியாது, ஏன்னா இவங்க என்கிட்ட தான் வேலை பார்க்கணும், எனக்கு மெடிக்கல் அசிஸ்டண்டாக இருக்காங்க அப்படிங்கிறத ஏற்கனவே ராஜா கிட்ட நான் உத்தரவை வாங்கிட்டேன், இந்த பொண்ணை உங்ககிட்ட விட்டு தர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஆளாளுக்கு எனக்கு தான் எனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினை போட்டு இழு இழுன்னு இழுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து டென்ஷனான ஹீரோயின், இருங்க இளவரசரே நான் வந்து உங்களை அப்புறமா வந்து மீட் பண்ணுறேன், எனக்கு இப்போ இவங்க கூட போக வேண்டிய வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஹீரோ கூட கிளம்பி வந்துடுறா. இப்போ ஹீரோயினை வெளியே கூட்டிகிட்டு வந்ததும், ஆமா உனக்கு என்ன எப்போ பார்த்தாலும் ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கணுமா, எனக்கு ஏற்கனவே நீ தான் கொலையெல்லாம் பண்ணுறேன்னு டவுட்டாக இருக்குது, அதில் வேற இப்போ நீ இளவரசர் கூட சுற்றிட்டு இருக்க, என்ன இளவரசரையும் கொல்ல எதுவும் பிளான் பண்ணிருக்கியா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். உனக்கு தான் என் மேலே நம்பிக்கை இல்லைல்ல அப்படின்னா அந்த ப்ளூ கல்லை என்கிட்ட கொடுத்துரு, நான் என்னோட வீட்டுக்கு அது போகிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. முடியவே முடியாது, நீ தப்பு பண்ணியா இல்லையான்னு தெரியாம நான் உனக்கு என்னோட ஸ்டோனை தரமாட்டேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிடுறான். உடனே ஹீரோயின் சொல்றா, அப்படின்னா இளவரசர் கூட நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. நீ என்னோட பெட்டு, என்கிட்ட மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு ஹீரோ சொல்றான். ஹீரோயினுக்கு கோவம் வருது, ஏதோ சொல்லலான்னு வர, ஆனா அவ சொல்லாம நிக்கிறா. என்ன சொல்ல வந்தியா அதை ஒழுங்கா சொல்லு அப்படின்னு ஹீரோ கேட்குறான். இப்போ ஹீரோயின் ஹீரோவோட காதுல போய், எனக்கு தெரிஞ்சு அன்னைக்கு ஒரு சிலந்தி போச்சு இல்லையா ஜெயிலில், அதுதான் ரியான்னு நினைக்கிறேன், எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. உடனே ஹீரோ, லூசானி அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினை திட்டிகிட்டு இருக்கான். இல்லை, எனக்கு தெரிஞ்சு ரியாவோட அடுத்த டார்கெட் கண்டிப்பாக ஆலியா தான். ஏன்னா ஆலியா தான் ரியாவை தேவையே இல்லாமல் மாட்டி விட்டுட்டா, அதனால் அடுத்து சாக போகிறது அவ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா ஹீரோயின். இதே டைமில் ஆலியாவை காமிக்கிறாங்க. ஹீரோ ஹீரோயினுக்கு கொஞ்சம் தள்ளி தான் அவன் வேற யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கா. நம்ம பிளான் பண்ணபடி எல்லாத்தையும் சீக்கிரமாக முடிக்கணும், வேலையை கரெக்டாக முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த முகமூடி போட்டவனும் சரி அப்படின்னு கிளம்பி போயிடுறான். இப்போ ஆலியா திரும்புறா போலான்னு ஆப்போசிட்ல ரியா வந்து நிற்கிறா. நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ரியா ஆலியா கழுத்தை போட்டு நெரிக்க ஆரம்பிக்கிறா. என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு ஆலியாவும் கத்த ஆரம்பிக்கிறா. உண்மையாவே ரியா தான் கெட்டவளா இல்லை ஆலியா தான் கெட்டவளா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த பகுதியில பார்க்கலாம். பாய்.